வணக்கம். முதுமை தோற்றத்தை போக்கி சருமத்தை பொலிவடைய செய்யும் தேன் ஃபேஸ் பேக். தேனை கொண்டு அடிக்கடி சருமத்திற்கு ஃபேஸ் பேக் போட்டு வந்தால் நாம் சந்திக்கும் சரும பிரச்சனைகளான சுருக்கங்கள், முதுமை கோடுகள், முகப்பரு, கரும்புள்ளிகள், சரும வறட்சி போன்றவற்றை தடுக்கலாம். ஒரு ஸ்பூன் தேனில் ஒரு ஸ்பூன் எலுமிச்சை சாறினை கலந்து முகத்தில் தடவி 20 நிமிடம் ஊற வைத்து பின் வெதுவெதுப்பான நீரில் கழுவுங்கள். இப்படி செய்வதால் சருமம் புத்துணர்ச்சியுடனும் பொலிவோடும் காணும் மின்னும். ஒரு ஸ்பூன் தேனை ஒரு ஸ்பூன் தயிருடன் கலந்து முகத்தில் தடவி 20 நிமிடம் ஊற வைத்து பின் வெதுவெதுப்பான நீரில் கழுவுங்கள். இந்த ஃபேஸ் மாஸ்க் முகப்பரு மற்றும் எண்ணெய் பசை சருமம் கொண்டவர்களுக்கு சிறந்தது. நன்கு கனிந்த பப்பாளியை மசித்து அதில் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து முகத்தில் தடவி மென்மையாக மசாஜ் செய்து 15 நிமிடம் ஊற வைத்து கழுவுங்கள். இதனால் சரும வறட்சி நீக்கப்பட்டு முதுமை கோடுகள் தெரிவது தடுக்கப்படும். ஒரு ஸ்பூன் தேனில் ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்து கலந்து பின் முகத்தை நீரினால் கழுவி அந்த கலவையை கொண்டு சருமத்தை வட்ட சுழற்சியில் ஸ்க்ரப் செய்து 10 நிமிடம் ஊற வைத்து கழுவி பின் மாய்ஸ்சரைசர் தடவ சருமத்தில் உள்ள கரும்புள்ளிகள் மற்றும் வெள்ளை புள்ளிகள் அகற்றப்படும். பிரகாசமான சருமத்தை பெற நினைத்தால் ஒரு ஸ்பூன் தேனில் சிறிது நன்கு கனிந்த வாழைப்பழத்தை மசித்து சேர்த்து 20 நிமிடம் மென்மையாக மசாஜ் செய்து பின் வெதுவெதுப்பான நீரில் கழுவுங்கள். இந்த முறையை 5 நாட்கள் தொடர்ந்து செய்து வர நல்ல மாற்றம் தெரியும். மேலும் இது போன்ற செய்திகளை அறிய உங்கள் PremTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.